தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நபர் கூட உள்ள நுழையக்கூடாது, QR code கொடுத்து இதை ஸ்கேன் பண்ணி தான் நீங்க உள்ளவே போக முடியும். மிகவும் ஒரு நெருக்கடியை தான் கொடுத்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் கூட்டம் பத்தல அப்படின்றதுக்காக போயிட்டு ஆட்களை திரட்டிட்டு வந்து ஒரு QRல 5 பேர் அனுப்பு, நான் யாரு தெரியுமா, 10 ரூபா பாலாஜின்னு பாட்டு பாடினீங்க. அதை வரவேற்ற ரசிகர்கள் ஏன் ரங்கசாமிக்கு எதிராக நீங்கள் பேசவில்லை, அவர் செய்த ஊழலுக்கு எதிராக நீங்கள் பேசவில்லை, மது ஒழிப்புக்கு எதிராக ஏன் விஜய் அவர்கள் பேசவில்லை? குறிப்பாக பாசிச பாஜக என்ற வார்த்தை, உங்களுடைய வார்த்தை எங்க போனது? செப்டம்பர் 27க்கு அப்புறம், கரூர் மரணத்துக்கு அப்புறம் இந்த வார்த்தையை நீங்க மறந்துட்டீங்களா? ஆகவே 2026 தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ், சார்லஸ் மார்டினுடைய காங்கிரஸ் பிளஸ் டிவிகேவினுடைய இந்த கட்சி, இது மூன்றும் கூட்டணியில இருந்து அங்க வெற்றி பெற்று புஸ்ஸியை எம்எல்ஏ ஆக்கதான். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, விஜய் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக தானே ஆக போறாரு, எதுக்கு புதுச்சேரியில போய் தன்னுடைய மாச காட்ட முற்பட்டாரு அப்படின்றதுக்கு பின்னாடி பல அரசியல் ஒளிஞ்சிருக்கு. அது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில இன்னைக்கு அந்த பக்கா மாஸ் தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூடல, அதுக்காக புஸ்ஸி வந்து அந்த டூ வீலரை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அலைஞ்சி ஒரு QR கோடுக்கு 5 பேரை வர வைக்கக்கூடிய வேலையிலெல்லாம் ஈடுபட்டாரு. ஆனா அங்க இருந்த ஒரு பெண் சிங்கம், அதாவது பெண் எஸ்பி ஈசா சிங் அப்படின்றவங்க புஸ்ஸியை வந்து தெறிக்க ஓட விட்டாங்க. 41 பேர் கொன்னது பத்தாதா அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல கேட்டு கத்தி கூச்சலிட்டாங்க. அப்புறம் திரும்ப கம்பி என்ன வேண்டி இருக்குமே அப்படின்னுட்டு பயந்து போய் புஸ்ஸி வந்து அந்த இடத்தை விட்டு ஓடிய சம்பவம் இதெல்லாம் அரங்கேறியது. துப்பாக்கியுடன்லாம் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஜயினுடைய கூட்டத்திற்கு வந்திருந்தாரு. ஆகவே ஒரு விஜயினுடைய கூட்டத்தில் நடந்த விஷயங்கள், விஜய் பேசிய விஷயங்கள் அப்படின்னு பல விஷயங்களை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது விஜய் பேசும்போது என்னென்ன விஷயங்கள் பேசினாரா, எப்போதும் போல தமிழ்நாட்டுல எப்படிலாம் வந்து இந்தந்த ஊருக்கு போகும்போது அந்தந்த ஊரினுடைய சிறப்பை பத்தி பேசுவாரோ. உதாரணத்துக்கு திண்டுக்கல்னா ஆஹா இங்க பூட்டு ரொம்ப சிறப்பானது அப்படின்னுவாங்களோ, மதுரைனா மல்லி ரொம்ப சிறப்பானது அப்படின்னுவாங்களோ, அதே போல புதுச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா அந்த விநாயகர் கோவில், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு ஃபேமஸ் ஆனது அப்படின்னு பல விஷயங்களை வந்து பேசினாரு. அது ஒரு 3 நிமிஷம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு விஜய் வந்து என்ன ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களை நேரடி தாக்குதலில் ஈடுபடுவாரா அப்படின்னு எதிர்பார்த்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய பிளாப்பை தான் விஜய் அவர்கள் கொடுத்தாரு. அதற்கு மாறாக விஜய் செஞ்சது என்ன அப்படின்னா, புதுச்சேரி முதல்வருக்கு நல்லா கூஜா தூக்கி பேசினாரு அப்படின்றதுதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய விஷயம். எதற்காக விஜய் இப்படி செஞ்சாருன்றதை நம்ம காணொலி கடைசியில சொல்லலாம். ஆனா விஜய் பேசிய விஷயங்கள் என்னன்னா, திமுக அரசை வந்து நம்மளுடைய புதுச்சேரி அரசை பார்த்து கத்துக்கணும், எப்படி செயல்படுறாங்கன்னு இவங்களை பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னுட்டு டிஎம்கே அரசாங்கத்தை குறிவைத்து பேசினாரு. அதே போல என்ன சொன்னார்னா, இருக்கக்கூடிய புதுச்சேரி அரசை போல நல்ல அரசாங்கம், உதாரணத்துக்கு மாற்று கட்சியா இருந்தா கூட பாதுகாப்பு கொடுப்பது அப்படின்றதுலாம் வந்து மிகவும் சிறப்பாக செயல்பட்ட அரசாங்கம். ஆகவே நல்லாட்சி கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு நன்றி, மனப்பூர்வமான நன்றி அப்படின்லாம் வந்து நன்றியை தெரிவித்தாரு. இதுல எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயாவது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதி, காவல்துறை அனுமதி ஓரளவாவது கொடுத்தாங்க. எதை இங்க கேட்கிறாங்களா அந்த இடத்த விட்டு மாற்று இடத்துல கொடுத்தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மரத்து மேல ஏறினாங்க, போஸ்ட் கம்பத்துல ஏறினாங்க, சுதந்திரமா அணில் தன்னுடைய மரத்தின் மீது ஏறி விளையாடியது. ஆனா எல்லாத்துக்குமே செக் வைக்கக்கூடிய வகையில அங்க இந்த இடத்த விட்டு அந்த இடத்துக்கு நகர முடியாத அளவுக்கு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த கட்டுப்பாடு வந்து விதிச்சு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா QR code கொடுத்து இதை ஸ்கேன் பண்ணி தான் நீங்க உள்ளவே போக முடியும், மற்ற யாருமே நுழையவே முடியாதுன்ற அளவுக்கு மிகவும் ஒரு நெருக்கடியை தான் கொடுத்தாங்க. ஆனா விஜய் அவர்கள் காவல்துறைக்கு நன்றி அப்படின்னு சொன்னாரு. குறிப்பா புஸ்ஸி வந்து காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னாங்க. இதுல என்ன ஒரு கூத்துனா, புஸ்ஸி ஆனந்த் கூட்டம் பத்தல அப்படின்றதுக்காக போயிட்டு ஆட்களை திரட்டிட்டு வந்து ஒரு QRல 5 பேர் அனுப்பு, நான் யாரு தெரியுமா, நான் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர், ஏய் நீ அவனா அவனா இருந்துட்டு போடா, ஒரு QRக்கு ஒருத்தனை தான் அனுப்ப முடியும், ஏற்கனவே 41 பேரை கொன்னுட்டு தான் நீங்க இங்க புதுச்சேரிக்கு வந்திருக்கீங்க, இங்க ஒரு உயிர் போனாலும் நான் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு அந்த SP ஈசா சிங் வந்து புஸ்ஸியினுடைய மூஞ்சில காரி துப்புனாங்க. இது எங்க அக்கா பொண்ணு, இது வந்து எங்களுடைய சொந்தம் தான், இந்த 5 பேரை விடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு கூட அவங்க எந்த ஒரு பாரபட்சமும் காட்டாம அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா நின்னாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த QR கோடு கூட இந்த புதுச்சேரியில 1500 ரூபாய்க்கு அந்த QR கோடு ஒரு ஆளுக்கு விற்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலும் கிடைச்சிருக்கு. 1500 ரூபாய் கொடுத்து QR கோடு வாங்கி தான் அங்க போய் விஜயை பார்க்க முடியுற சூழல் இருந்திருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல வந்து கூட்டம் குறைஞ்சிருக்கோ அப்படின்ற ஒரு சர்ச்சையும் வந்து புஸ்ஸியினுடைய மனசுல ஓடிட்டு இருக்கு. ஆஹா, நம்ம தான் டிக்கெட் விற்கிற அந்த பழக்க தோஷத்துல இந்த QR வித்துப்புட்டோம், இந்த QR 1500 ரூபான்னு அதை வாங்கறதுக்கு போயா அடிக்கடி தான் இனிமேல் விஜய் வெளில வருவாரு, எவன் 1500 ரூபா கொடுத்து வாங்குவான் அப்படின்ற மனநிலையோட TVK அனில் குஞ்சுகள் வந்து வாங்கல அப்படின்றது வந்து இன்னும் புஸ்ஸிக்கு கலக்கத்தை கொடுத்தது. அதனாலதான் வந்து இருக்க சொந்தக்காரவங்க அக்கா பொண்ணு ஆயா பொண்ணு அப்படின்ட்டு எல்லாரையும் இட்டுன்னு வந்து உள்ள கூட்டிட்டு போயிடலாம், ஒரு QRக்கு 5 பேர் போலாம் அப்படின்லாம் நடைமுறையை மாத்துனாங்க. ஆனா அந்த காவல்துறை அங்க ஸ்ட்ரிக்டா இருந்ததன் காரணமாக இவங்களுடைய அந்த ஆட்டம் அங்க எடுபடலை. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா 5000 இடம் பேர் கூடக்கூடிய அந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட 2000 பேர் மட்டுமே வந்து அந்த அனுமதியும் குறைவாக அங்க நபர்கள் வந்து அந்த விஷயங்களெல்லாம் பார்த்தது. இன்னொன்னு, புதுச்சேரி அரசாங்கம் குறிப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுச்சு, இந்த மாவட்டத்துல இருந்து அந்த மாவட்டத்துல இருந்துலாம் கிடையாது, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நபர் கூட உள்ள நுழையக்கூடாது, குறிப்பா இந்த கூட்டத்தின் உள்ள நுழையத்துக்கு அனுமதி கிடையாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பயங்கர நெருக்கடி கொடுத்துதான் இந்த பொதுக்கூட்டத்தையே நடத்தினாங்க. குறிப்பா இவங்க ரோடு ஷோ கேட்டாங்க, அதெல்லாம் வந்து காதுல கூட அந்த முதல்வர் வாங்கல அப்படின்றதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியலையா என்னன்னு தெரியல, தெரியுது. ஆனா இதன் பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டணி பிளான் இருக்கு அப்படின்றது நம்ம இறுதியாக நம்ம சொல்லுவோம். ஆகவே இதெல்லாம் வந்து இவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் புதுச்சேரி அரசாங்கத்தின் காவல்துறை எல்லாமே சிறப்பு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசுறாருன்னா விஜய்க்கு இன்னும் மர கழண்டுருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் இருக்கு. என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். எதுக்காக கேட்கிறேன்னா, புதுச்சேரியில இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியோடு பிஜேபியோடு கூட்டணியில இருக்கு. ஆகவே அங்க ரெங்கசாமி முதல்வராக இருக்கிறார். அப்ப ரங்கசாமி நல்லவர் அப்படின்னா பிஜேபி கெட்டவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை தான் விஜய் அவர்கள் செட் பண்றாரு. அது எப்படி கூட கூட்டணியில இருந்து ஆட்சி அமைக்கிறது அதே கெட்டவங்க கூட தானே, அப்புறம் எப்படி ரெங்கசாமி மட்டும் நல்லவர் ஆவாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது மட்டுமல்லாமல் திரு ரெங்கசாமி அவர்கள் கரைப்படாத கையா, அவர் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளும் அவங்க அரசாங்கத்தின் மீது இல்லையா அப்படின்னு கேட்டதை பத்தி விஜய் ஏன் வந்து அந்த இடத்துல பேசல அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கரூர்ல வந்து 10 ரூபாய் பாலாஜின்னு பாட்டு பாடினீங்க, அதை வரவேற்ற ரசிகர்கள் ஏன் ரங்கசாமிக்கு எதிராக நீங்கள் பேசவில்லை, அவர் செய்த ஊழலுக்கு எதிராக நீங்கள் பேசவில்லை அப்படின்றதுதான் வந்து இங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. ஒரு அமைச்சரை பத்தி கூட பேசினாரு, ஒரு இலாக்காவினுடைய அமைச்சர் மாற்றப்பட்டு புது அமைச்சரும் நியமனம் ஆயிடுச்சு. 200 நாட்கள் ஆகியும் அந்த அமைச்சர் வந்து அவருக்கான துறை வந்து இந்த இலாக்கா தான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்படல அப்படின்னு பேசினாரு. எதுக்காக அங்க நடந்ததுன்னா, அந்த சாய் சரவணன் அப்படின்றவர் பிஜேபியை சேர்ந்தவர், அவர் மீது கொலை வழக்கு உட்பட ஊழல் வழக்கு நடந்தது. அதனால அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டு அந்த இடத்துக்கு ஜான்குமார் சொல்லிட்டு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்தாரு. அப்படி அவரை வந்து ஒரு துறையினுடைய அமைச்சராக நியமிக்காததால சிறுபான்மை மக்களுக்கு எதிராக துரோகம் இழைக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணாரு இல்லையா? அந்த சிறுபான்மை இனத்துக்கு எதிராக துரோகம் இழைத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபி தான். ஏன்னா இந்த ஜான்குமார் வந்து பிஜேபியை சேர்ந்தவர் தான். அப்போ ஒரு கிறிஸ்துவருக்கு இந்த மாதிரி ஒரு துறையை கூட ஒதுக்காமல் ஒதுக்கி வைக்கிறது அப்படின்றத ஏன் இந்த இடத்துல விஜய் அவர்கள் பிஜேபி என்ற ஒரு வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் இதை இந்த உண்மையை உடைத்து பேசாமல் மறைமுகமாக என்ன அமைச்சரை எதுக்காக மாத்தினாங்க, வேறு அமைச்சரின் பேர் என்ன அப்படின்னு எந்த ஒரு விவரத்தையும் குறிப்பிடாமல் மொட்டை கடுதாசி மாதிரி வாசித்து போனதுக்கான காரணம் என்ன? உங்களுடைய பிஜேபி எஜமானர்கள் உங்களை கரூரினுடைய இந்த 41 பேர் மரணத்துல உங்களை காட்டி கொடுத்து விடுவார்கள் என்று பயம் இருக்கா இல்லையா விஜய்க்கு? அப்ப இதன் மூலியமாக விஜயினுடைய சேஃப் அரசியலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதுல நம்ம பேசுறோம். இன்னும் சில விஷயங்களை விஜய் அவர்கள் பேசினார். என்னன்னா, புதுச்சேரி அரசாங்கத்துல வந்து என்னென்ன இல்லை, அதாவது இளைஞர்களுக்கு ஒரு முறையான வேலை வாய்ப்பு இல்லை, ஐடி நிறுவனம் கிடையாது, இதுக்கெல்லாம் வந்து மத்திய அரசினுடைய நிதி பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயங்களை எல்லாம் பேசினாரு. இதுக்கெல்லாம் மத்திய அரசு மட்டும்தான் பொறுப்பா, மாநில அரசுக்கு எந்த பொறுப்புமே கிடையாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும், ஐடி நிறுவனத்தை கொண்டு வரணும், இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பெருக்கணும், குறிப்பாக மாநில அந்தஸ்து பெறணும் அப்படின்னா 16 முறை வந்து புதுச்சேரி முதல்வர் அவர்கள் மாநில அந்தஸ்து பெறணும் அப்படின்னு அதாவது சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பியும் அது செயல்படுத்த முடியல அப்படின்னும் போது இந்த துறைகள்ல எல்லாம், அதாவது வேலை வாய்ப்பு துறை, இந்த மாதிரி பல துறைகள்ல மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கு, அவங்க எந்த அளவுக்குள்ள சிறப்பாக செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ இந்த இடத்துல வந்து ரங்கசாமியினுடைய அரசு பல தோல்விகளை கண்டிருக்குன்றதை ஏன் விஜய் அவர்கள் இந்த இடத்தில் சுட்டி காட்டவில்லை? மத்திய அரசு நிதி ஒதுக்காதது மிகப்பெரிய தவறுதான். அது வந்து புதுச்சேரிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கும் அந்த பாரபட்சம் இருக்கு. ஆனா அந்த மாநில அரசினுடைய குறைபாடுகள், செயல்பாடுகள் குறையில் தான் இருக்கிறது என்பதை ஏன் விஜய் வந்து சுட்டிக்காட்ட தவறினார்? அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அங்க வந்து கழிவறை, போக்குவரத்து வசதி, அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய பார்க்கிங் வசதி, இதெல்லாம் வந்து வெறும் மத்திய அரசு மட்டும்தான் பொறுப்பா, மாநில அரசுக்கு பொறுப்பு இல்லையா? ஏன்னா ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது புதுச்சேரி அந்த யூனியன் பிரதேசத்தை பொறுத்தவரை அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா அந்த புதுச்சேரி மாநிலம் வந்து எதை மையமாக கொண்டிருக்கு அப்படின்னா சுற்றுலாத்தலம். அப்ப சுற்றுலாத்தலத்துக்கு தேவையான ஒரு பார்க்கிங் வசதி, கழிப்பிடம் வசதியை கூட சிறப்பான முறையில் அந்த அரசாங்கத்தால் செயல்படுத்த முடியவில்லை என்றால் அது எப்பேற்பட்ட படுதோல்வி என்பதை ஏன் விஜய் இந்த இடத்தில் ரங்கசாமி அவர்களை குறிப்பிட்டு சுட்டி காட்டவில்லை என்ற மிகப்பெரிய கேள்விகள் அடுத்தடுத்து எழுகிறதா இல்லையா? அப்போ புஸ்ஸி ஆனந்தும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள அனுமதிக்கல காவல்துறையினர். அப்படி இருக்கும்போது காவல்துறையினருக்கு மிக்க நன்றி, சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு போனார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்களும் அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டது அப்படின்றதை இங்க வந்து சுட்டிக்காட்டி பேசுறாரு. அப்படின்னும் போது நீங்க பிஜேபியை எதிர்க்கிறீங்களா இல்ல ஆதரிக்கிறீங்களா என்ற கேள்வி, சந்தேகம் மக்களுக்கு அதிகமாக எழுந்திருக்கிறதா இல்லையா அப்படின்றதுதான் பார்க்கணும். ஏன்னா பாசிச பாஜக என்ற வார்த்தை, உங்களுடைய வார்த்தை எங்க போனது? செப்டம்பர் 27க்கு அப்புறம், கரூர் மரணத்துக்கு அப்புறம் இந்த வார்த்தையை நீங்க மறந்துட்டீங்களா? ஒன்றிய அரசு என்பதை மட்டும்தான் நீங்க சுட்டி காட்டினீங்களே தவிர இந்த ஊழல் செய்த திரு சாய் சரவணன் அமைச்சர், பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அமைச்சர், அவர் பிஜேபியை சேர்ந்தவர் என்பதையெல்லாம் நீங்கள் குறிப்பிட மறுக்கும் போது இந்த கரூர் வழக்கில் உங்களுக்கு மிகவும் ஒரு கைப்பாவையாக உங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இருக்கிறது என்பதை திரு விஜய் அவர்களே உறுதி செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அதே போல விஜய் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசினாரு. தற்சார்பு பொருளாதாரம் சொல்லிட்டு நீங்க பேசுறீங்களே, தற்சார்பு பொருளாதாரம் எதை முன்வைத்து நீங்க பேசுறீங்க? அங்க இருக்கக்கூடிய வேளாண்மையை வைத்து நீங்க பேசுறீங்களா? அப்படி இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய மீனவ தொழிலை வைத்து பேசுறீங்களா? எந்த தொழில, எந்த தற்சார்பு தொழிலில் முன்னேற்றம் தேவை அப்படின்றதை நீங்க வலியுறுத்தி பேசுறீங்க அப்படின்றதுலயும் தெளிவு கிடையாது. அதே போல விஜய் செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் மது விற்பனை அமோகமாக பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று செந்தில் பாலாஜி அவர்களினுடைய குற்றச்சாட்டு இங்கு பெரும்பான்மையா எப்படி இருக்கிறதோ, அதே போல புதுச்சேரி அரசாங்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாக்கெட் சாராயம் வந்து அதிக அளவுல விற்கப்படுது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் பாட்டில்களை அப்படியே மொத்தமாக வாங்கி கொண்டு போகக்கூடிய வேலைகள் எல்லாமே செய்யறாங்க. அப்போ வந்து இங்க வந்து பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமா விற்கப்படுது தமிழ்நாட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா புதுச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா பாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக விற்கப்படுது அப்படின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டு இருக்கு. இதை பற்றி ஏன் விஜய் வாய் திறக்கல? அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்றது பெரிய விஷயம் அப்படின்னும் போது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து குடிச்சு செத்தா பரவாயில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆகவே இந்த மது ஒழிப்புக்கு எதிராக ஏன் விஜய் அவர்கள் பேசவில்லை? குறிப்பாக எப்படி வந்து பாண்டிச்சேரி அப்படின்னா விநாயகர் கோவில் ஃபேமஸ் அப்படின்லாம் சொல்றாரு, அதே போல பாண்டிச்சேரினா பாட்டில் ஃபேமஸ். அந்த பாட்டிலை இவர் தொடவில்லை அப்படின்னும் போது, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களை பேசிவிட்டு விஜய் அவரால் அந்த புதுச்சேரியில இருந்து தமிழ்நாட்டு பார்டருக்கு கூட வர முடியாது, அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வெளுத்து விட்டுருவாங்க அப்படின்றது மிகவும் நன்றாக விஜய்க்கு தெரியும். ஆகவேதான் வந்து இவர் வாய் மூடி மௌனித்தாரா அப்படின்ற கேள்விகளும் எழுதி. இன்னொன்னு என்னன்னா, விஜய் ஏன் இந்த அளவுக்கு வந்து ரங்கசாமி அவர்களை வந்து பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார் அப்படின்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டணி கணக்கு தான் முக்கியம். என்னன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது ரங்கசாமி, அதாவது என்ஆர் காங்கிரசுடன் வந்து பாத்தீங்கன்னா சார்லஸ் மார்டின், அதாவது ஆதவ் அர்ஜுனாவினுடைய மச்சனர் இருக்காரு, அவர் வந்து புதிதாக கட்சி ஆரம்பிக்க போறாரு புதுச்சேரியில. ஆகவே 2026 தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ், சார்லஸ் மார்டினுடைய காங்கிரஸ் பிளஸ் டிவிகேவினுடைய இந்த கட்சி, இது மூன்றும் கூட்டணியில இருந்து அங்க வெற்றி பெற்று புஸ்ஸியை எம்எல்ஏ ஆக்கதான் கிட்டத்தட்ட ஒரு 2 சீட்டு கொடுத்தா கூட போதுங்க டிவிகேக்கு, புஸ்ஸியை நாங்க எம்எல்ஏ ஆக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் தான் திரு விஜய் அவர்கள் இவ்வளவு வேலைகளையும் செய்திருக்கிறார் அப்படின்றதுதான் இந்த விஜயினுடைய புதுச்சேரி பயணத்தின் மூலியமாக நமக்கு கிடைத்திருக்க ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸை பிஜேபியிடம் இருந்து பிரித்து இவரை கூட்டணி வலைக்குள் வந்து சிக்கணும். என்னன்னா இப்ப நம்மளுடைய முதல்வரை எடுத்துக்கிட்டோம், ரங்கசாமி முதல்வரை எடுத்துக்கிட்டோம்னா அவர் எந்த வீட்டுக்கு போனாலும் அவர் தான் ராஜாவாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர். ஆகவே வந்து அவரை வந்து கூட்டணியிலிருந்து பிரிச்சுட்டு வந்து நீங்க தாங்க முதல்வர், ஆனா எங்களுக்கு எம்எல்ஏ சீட் கிடைச்சா போதும் அப்படின்னு ஒரு கூட்டணி வைத்து அங்க ஆட்சியை பிடிக்கத்தான் இவ்வளவு நாடகத்தையும் விஜய் அவர்கள் அரங்கேற்றி இருக்கிறாரு. என்னதான் ஆதவ் அர்ஜுன் வந்து தந்தி டிவில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சார்லஸ் மார்டின் ஆதவுக்கு எதிராகவும் ஆதவ் சார்லஸ் மார்டினுக்கு எதிராகவும் பல நேர்காணல்களை கொடுத்தாலும் வெளியில தான் சண்டை, வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒத்துமையா இருப்பது போல எப்படி திமுக அந்த டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்களோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வெளியில சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிச்சுட்டு தன்னுடைய மச்சானுடைய கட்சியை புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கட்சியோடு ரங்கசாமியினுடைய என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி போனோம், பிளஸ் டிவிகே கூட்டணி வந்து எல்லாருமே ஜெயிச்சு அந்த இடத்துல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு, குறிப்பாக இந்த இடத்துல ஆதவ் வந்து டிவிகேல வந்து ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரு, புஸ்ஸி ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரு, அந்த பக்கம் சார்லஸ் மார்டின் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா கிட்டத்தட்ட ஒரு குடும்ப அரசியலா ஆகுதா? ஏற்கனவே ரங்கசாமி அவர்களுக்கு திருமணம் ஆகல, ஆனா அவர் வந்து அவருடைய சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பதவியில இருக்கக்கூடிய வகையில திரு ரங்கசாமி அவர்கள் செய்திருக்கிறாரு. அவருடைய மருமகன் கூட பாத்தீங்கன்னா பிஜேபியில இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வாரிசுகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கட்சியாக தான் வலம் வந்து கொண்டிருக்காங்க. அப்போ ஏற்கனவே குடும்ப அரசியல் செய்யக்கூடிய அந்த ரங்கசாமி அவர்களுடன் மீண்டும் ஒரு புதிய குடும்ப அரசியலை தோற்றுவிப்பதற்காக தான் விஜய் வந்து ஒத்து உதி துணை போகிறார் என்பது இதன் மூலியமாக தெரியுதா இல்லையா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் குடும்ப அரசியல் வாரிசு அரசியலுக்கு விஜய் எதிரி. ஆனா புதுச்சேரிகள் வாரிசு அரசியலை ஊக்குவிக்கும் விஜயாக மாறி நிற்கிறார். காரணம், அரசியல் அப்படின்றது ஒரு வியாபாரமாக தான் விஜய் செய்கிறார். ஆகவே இந்த இடத்துல மக்கள் நலன் என்பது சிறிதும் கிடையாது என்பது இதன் மூலமாக வெளிப்பட்டு விட்டது என்பதை தான் மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆகவே விஜய் சொல்லக்கூடிய மாற்று அரசியல் என்பது மாற்றத்திற்கான அரசியலுக்கு தகுதியானவர் விஜய் இல்லை என்பதை விஜயே வந்து இந்த புதுச்சேரியினுடைய பயணத்தின் மூலமாக புரிய வைத்து விட்டார் என்பதுதான் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. நன்றி, வணக்கம்.